நெல்லை அருள்மிகு நெல்லையப்பர் கோவிலில் முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஓட தயாராகும் வெள்ளித்தேர் திருத்தேர் பணிகள் தொடங்கியது. நெல்லை அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதியம்மன் திருக்கோவிலில் தங்கத்தேர் இயக்கத்தில் இருந்தாலும் வெள்ளித்தேர் இல்லாதது பக்தர்களுக்கு பெரும் குறையாக இருந்தது. வெள்ளித்தேர் செய்யும் பணிகள் பெரியோர்கள் மற்றும் பக்தர்கள் முன்னிலையில் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்திய தர நிர்ணய அமைவனம் மதுரை அலுவலகம் சார்பில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பொருள்களின் தரத்தை கண்டறிந்து வாங்கும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிகாட்டி ஆசிரியர்களுக்கு தர நிர்ணய பயிற்சி நெல்லையில் வைத்து அளிக்கப்பட்டது. இதில் நெல்லை, விருதுநகர் உட்பட ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மத்திய அரசு நிறுவனமான இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஐஎஸ்ஐ உள்ளிட்ட தர நிர்ணயங்களை அறிந்து கொண்டு தரமான பொருட்களை வாங்கும் வகையில் போலி தயாரிப்புகளை ஒழிக்கும் நோக்கில் இந்தியா முழுவதும் உள்ள பள்ளி கல்லூரிகளில் ஒன்பதாயிரம் ஸ்டாண்டர்ட்ஸ் கிளப்புகளை உருவாக்கி உள்ளது. மதுரை, நெல்லை உள்பட தென் மாவட்டங்களில் முன்னூத்தி இருபத்தி ஏழு பள்ளி கல்லூரிகளில் ஸ்டாண்டர்ட்ஸ் கிளப் அமைக்கப்பட்டுள்ளது. விழிப்புடன் தரமான பொருட்களை தேர்ந்தெடுக்கும் நுகர்வோர்களை உருவாக்குவதே இந்திய தர நிர்ணய அமைவனம் மூலம் அமைக்கப்படும் கிளப்புகளின் நோக்கமாகும். இது தொடர்பாக தென் மாவட்டங்களான மதுரை, தேனி, சிவகங்கை, விருதுநகர், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளின் வழிகாட்டி ஆசிரியர்கள் நாற்பத்தோரு பேருக்கு நெல்லை சந்திப்பில் உள்ள தனியார் விடுதியில் தர நிர்ணயம் தொடர்பான இரண்டு நாள் பயிற்சி முகாம் இந்திய தர நிர்ணய அமைவன மதுரை அலுவலக மூத்த இயக்குநர் மற்றும் தலைவரான தயானந்த் தலைமையில் நடைபெற்றது. பயிற்சி முடிவில் வழிகாட்டி ஆசிரியர்களுக்கு இந்திய தர நிர்ணய அமைவன மதுரை அலுவலக மூத்த இயக்குநர் மற்றும் தலைவருமான தயானந்த் சான்றிதழ்கள் வழங்கினார். தமிழகத்தில் மூன்று ஆண்டுகளில் முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் பத்து லட்சம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது என நெல்லை மாவட்டம் கங்கைகொண்டான் சிப்காட்டில் உள்ள தொழிற்சாலைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அங்குள்ள தனியார் விடுதியில் தொழிற்சாலைகள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அவர்களின் குறைகளையும் கோரிக்கைகளையும் கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் டி ஆர் பி ராஜா தொழிற்சாலை நடத்துபவர்களின் குறைகள் கோரிக்கைகள் கேட்டறியப்பட்டுள்ளதாகவும் தேவையான நடவடிக்கைகள் உடனுக்குடன் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். என் வாக்கு என் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து நெல்லையில் சாரண சாரணியர் இயக்கத்தினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. என் வாக்கு என் உரிமை என்ற தலைப்பை முன்வைத்து தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் வாக்காளர் மத்தியில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நெல்லை மாவட்ட சாரணர் சாரணிய இயக்கம் சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் நெல்லை, பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சாரண சாரணிய இயக்க மாணவர்கள் கலந்து கொண்டு வாக்காளர்களிடம் தேர்தல் மற்றும் வாக்குரிமை தொடர்பான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் பதாதைகளுடன் பேரணியாக சென்றனர். நெல்லை மாவட்டம் களக்காட்டில் ஆறு புள்ளி இரண்டு அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள வாழை ஏல மையம் மற்றும் மதிப்பு கூட்டு மையத்தினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். நெல்லை மாவட்டம் களக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் வாழை உற்பத்தி அதிக அளவில் நடந்து வருகிறது. இப்பகுதியில் விளையும் வாழைகளை சந்தைப்படுத்தும் மையமாக களக்காடு செயல்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் புலி உள்ளிட்ட வனவிலங்குகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்றது.
மேலும் கடந்த ஆண்டுகளின் கணக்கெடுப்பின்படி பதினாலு புலிகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளதாக புலிகள் காப்பக கள இயக்குநர் மாரிமுத்து தெரிவித்துள்ளார். இந்திய அளவில் பதினேழாவது சரணாலயமாகவும் தமிழகத்தில் முதல் புலிகள் காப்பகமாக களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நெல்லை பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்த மினி மாரத்தான் போட்டிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தல் வரும் சில நாட்களில் அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் தேர்தல் தொடர்பான பணிகள் தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்ற இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. பருவநிலை மாற்றம் காரணமாக ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் தமிழக அரசின் சுற்றுச்சூழல் காலநிலை துறை மற்றும் நெல்லை மாவட்ட நிர்வாகம் சார்பில் பருவநிலை மாற்றம் குறித்த ஒருநாள் பயிலரங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் விடுதியில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இனி வருங்காலத்தில் இயற்கை பேரிடர்கள் எப்படி இருக்கும், அதை எதிர்கொள்வது எப்படி, கரையோர பகுதிகளை எப்படி பாதுகாப்பது, நமது மாவட்டம் ஐந்திணைகளை ஒருங்கே பெற்ற மாவட்டமாகும், ஐந்திணைகளையும் நீர்நிலைகளையும் பாதுகாக்கும் பொறுப்பு நமக்கு உள்ளது என்றும் இவை குறித்தும் எதிர்காலத்தில் இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்வது குறித்தும் பெருந்திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாக ஆட்சியர் தெரிவித்தார்.